வணக்கம் மக்களே, நம்ம கிரீன் வேர்ல்டு ஹனி ஃபார்ம்ல வந்துட்டு இன்னைக்கு ரோஜா குல்கண்டு தான் சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரோஜா குல்கண்டோட பெனிஃபிட் வந்துட்டு ரொம்ப அதிகம். இந்த சூட்ல வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டா உடம்பு சூட்டு இல்லாம வயிற்றுல இருக்க அல்சரு எல்லாமே போகும், நெஞ்செரிப்பு, இது மாதிரி நிறைய ப்ராப்ளத்துல நிறைய அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் பெஸ்டான மெடிசன் வந்துட்டு நம்ம ரோஜா குல்கண்டு தான். கிட்டத்தட்ட 50 டு 80 நாள் பன்னீர் ரோஜாவை ப்ராசஸிங் பண்ணி காய போட்டு தேன்ல ஊற போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஸோ யாருக்கெல்லாம் தேவைப்படுது நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிட்டு டிஎம் பண்ணிக்கோங்க. அப்புறமா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இந்த ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன், அதுலயும் வந்து டிஎம் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நமக்கு கான்டாக்ட் பண்ணி ஒரு எந்த டைம் ஆனாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணி ஏதாச்சும் டவுட் இருந்தா கேட்டுக்கலாம். நம்ம வந்துட்டு ஹோல்சேல்லையும் ரீட்டைல்லையும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஹனி ஃபார்ம்லயே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் தேனும் எல்லாமே இருக்கு. அதுலயும் அப்புறமா நம்ம ஹனில ரெடி பண்ண நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம ரோஜா குல்கண்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து பாருங்க. எந்த அளவுக்கு தேன்ல ஊற போய் இருக்குன்னு நீங்களே பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ நீங்க இந்த வீடியோ ஒன்று ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு ஊறி போயிருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். எந்த கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு தேன்ல சுத்தமான தேன்ல ஊறி போயிருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். இது மாதிரியான தேன்ல ஊற போன தேன் குல்கண்ட் சாப்பிட இருந்தா நம்ம இன்ஸ்டா பேஜ்ல வந்து ஃபாலோ பண்ணிட்டு ஒரு டிஎம் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேனும் தேன்ல ரெடி பண்ண நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸும் நம்மகிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட 10 வெரைட்டிஸ் ஆஃப் பியூர் தேனும் கிட்டத்தட்ட அஞ்சு வெரைட்டிஸான ஹனில ஆட் பண்ண ப்ராடக்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இது தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுவோம். நம்ம கிரீன் வேர்ல்டு ஹனி ஃபார்மை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம ப்ராடக்ட்ஸ் வாங்கிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நம்ம ரிவ்யூவை ஷேர் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.